துளசிங்கம் டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு மத்திய அரசு அறிவித்திருக்கின்ற எட்டாவது ஊதிய குழுவினை பற்றி பார்ப்போம். ஏற்கனவே புதுதில்லி சட்டசபை தேர்தலை நடத்துவது குறித்து அப்போது அறிவிக்க இருந்த எட்டாவது ஊதிய குழு அந்த தேர்தலுக்காக தள்ளி வைக்கப்பட்டது. தள்ளி வைக்கப்பட்டு சுமார் பத்து மாதங்களுக்கு பிறகு தற்போது பீகார் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மத்திய அமைச்சரவை கூடி ஒரு குழுவை அமைத்திருக்கிறது. அந்த குழுவிற்கு பதினெட்டு மாத கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக ஏற்கனவே பத்து, இப்பொழுது பதினெட்டு, இருபத்தெட்டு மாதங்கள் காலதாமதமாகிவிட்டது. இந்த இருபத்தெட்டு மாதங்கள் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தேழு கடைசியில்தான் இந்த குழு மத்திய அரசிடம் எட்டாவது ஊதிய குழு பரிந்துரையை அளிக்கும். அதன் பின்பு ஆய்வு செய்து அதற்கு அரசாணை வெளியிடுவார்கள். அவர்கள் அரசாணை வெளியிட்ட பின்புதான் இந்தியாவுள்ள அனைத்து மாநில அரசுகளும் அந்த அரசாணையை பெற்று அவர்கள் ஒரு நபர் குழு அமைத்து அது பரிந்துரைப்பதற்கு ஓராண்டு காலமோ அல்லது இதுபோல பதினெட்டு மாத காலமோ கெடு கொடுத்தால் இந்த எட்டாவது ஊதிய குழு எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுதான் மாநில அரசுகளில் பணிபுரியக்கூடிய அனைத்து பணியாளருக்கும் ஓய்வூதிய பலன் கிடைக்கும். ஆக மத்திய அரசு ஏற்கனவே காலதாமதம் செய்துவிட்டு மீண்டும் காலதாமதம் செய்வதனால் இந்தியா முழுவதும் உள்ள மத்திய அரசு பணியாளரும் மாநில அரசு பணியாளரும் வெகுவாக பாதிக்கப்படுகின்றார்கள். எனவே இந்த செய்தியின் மூலமாக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களையும் குழுவினையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், காலதாமதத்தை தவிர்த்திட நீங்கள் பதினெட்டு மாதங்கள் கழித்து அளிக்க இருக்கின்ற அந்த பரிந்துரையில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் இந்த எட்டாவது ஊதிய குழு நடைமுறைக்கு வரும் என்ற நிலையினை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மத்திய அரசு ஊழியர்களும் மாநில அரசு பணியாளர்களும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். விலைவாசிக்கேற்றவாறு இந்த ஊதிய குழு அமைக்கப்படுகிறது. குறைந்தபட்சமாக ஏழாவது ஊதிய குழுவில் டி பிரிவு பணியாளருக்கு மத்திய அரசு பதினெட்டாயிரம் ரூபாய் அறிவித்தது. அதனை ஏற்று பல்வேறு மாநிலங்கள் பதினெட்டாயிரம் அறிவித்தன. ஆனால் தமிழக அரசோ பதினைஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாய் அறிவித்தது. அதன் மூலமாக ஒரு பணியாளருக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. ஆக ஏழாவது ஊதியக்குழுவில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்தன. அந்த குளறுபடிகளையெல்லாம் எட்டாவது ஊதியக்குழுவில் களைந்து ஒரே நாடு ஒரே இந்தியா என்று பல முயற்சிகள் எடுத்து வரும் மத்திய அரசு இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய அரசு டி பிரிவு பணியாளருக்கும் மற்ற பணியாளருக்கும் எப்படி ஊதியங்களை நிர்ணயம் செய்கிறதோ அதுபோலவே அதே தேதியில் மாநில அரசுகளும் அரசாணை வெளியிட்டு பணியாளருக்கு உதவ வேண்டும் என்பதை இந்த செய்தியின் மூலமாக மத்திய அரசு மத்திய அரசு அமைத்திருக்கின்ற ஊதியக்குழு தலைவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மத்திய அரசு எல்லா விதங்களிலும் நாங்கள் நல்ல முறையில் செய்து வருகின்றோம் என்று சொல்லி வருகிறார்கள். ஆனால் இந்தியா முழுவதும் டி பிரிவு பணியிடங்கள் ஒவ்வொரு மாநில அரசிலும் தனியார் மயம் ஒப்படைத்து வருவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, நீங்கள் எல்லா மட்டத்திலும் இந்தியா மேம்பட வேண்டும், நிதியில் முதல் நாடாக வர வேண்டும், நாட்டு மக்கள் அனைவரும் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்பதற்கு நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். ஆனால் மக்களுக்கு அறிவிக்கின்ற அத்துணை திட்டங்களையும் அரசிலே இருக்கின்ற அரசு உயர் அதிகாரிகள் முதல் அடிப்படை பணியாளர்கள் வரை அதை நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்தப்படுகிறார்கள். அதனை வெற்றிகரமாக செய்து முடிக்கிறார்கள். அரசுக்கு நல்ல பெயரை எடுத்து தருகிறார்கள். ஆனால் இந்த பணியாளர்களுக்கு அரசு சம்பளம் வழங்க வேண்டும் என்ற பொழுது அதில் பாராபட்சம் பார்க்கிறது. இந்த பாராபட்சங்களை எல்லாம் எட்டாவது ஊதிய குழுவில் களையப்பட வேண்டும். களைந்து ஒரே மாதிரியான ஊதியம் டிஏ, ஹெச்ஆர்ஏ, சிசிஏ, மலைப்படி போன்ற அனைத்தையும் வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நாட்டின் கீழ் இருக்கின்ற அத்தனை மாநிலங்களிலும் எவ்வித பாராபட்சமின்றி ஒரே நிலையில் சம்பளம் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதுபோலவே இன்றைக்கு ஓய்வூதியர்கள், இந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அரசு அகவிலைப்படி அறிவித்தால், ஊதிய குழுவில் சம்பளம் உயர்த்தப்பட்டால் இவர்களுக்கும் ஓரளவு பலன் கிடைக்கும். சில செய்தித்தாள்களில் இனி வருகின்ற காலங்களில் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படியும் ஊதிய குழுவினால் ஏற்படும் பணப்பலனும் வழங்கப்பட மாட்டாது என்று செய்திகள் கூறுகின்றன. என்னுடைய உண்மை நிலை இன்னும் அறியப்படவில்லை. எனவே இந்த செய்தியினை மறுத்து தொடர்ந்து ஓய்வூதியதாரர்களுக்கு அரசு வழங்குகின்ற அகவிலைப்படியும் ஊதியக்குழு பணப்பலன்களும் கிடைக்கும் அளவிற்கு நடைமுறைப்படுத்த வேண்டும் என செய்தியின் மூலமாக மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் பணியாற்றுகின்ற சுமார் ஐம்பத்தி ஐந்து லட்சம் டி பிரிவு பணியாளர்கள், குறிப்பாக மத்திய அரசின் செயல்பாடுகளை கண்டித்து மாபெரும் கோரிக்கை போராட்டம் எதிர்வரும் பிப்ரவரியில் நடத்தலாமா என்று ஆய்வு செய்து வருகிறார்கள். இவற்றையெல்லாம் தவிர்த்திட மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழுவில் ஏற்பட்ட தாமதத்தை சரிகட்ட ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஊதியக்குழு அமுல்படுத்தப்பட வேண்டும். அதுபோலவே இந்தியா முழுவதும் இருக்கின்ற டி பிரிவு பணியிடங்கள் இன்றைக்கு அட்டண்டர்கள், அலுவலக உதவியாளர்கள், வார்ட் பாய்கள், லேப் அசிஸ்டன்ட்ஸ், பண்ணை பணியாளர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள், கொத்துவால் பணியாளர்கள், சத்துணவு அங்கன்வாடி தாய்ஸ் மித்தேமிடே பணியாளர்கள், கொத்துவால் பணியாளர்கள், அனைத்து பணியாளர்களையும் தனியார் மயம் ஒப்படைக்காமல் அந்தந்த துறை பணியாளராக ஈடுபடுத்த வேண்டும் என இந்த செய்தியின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இவற்றையெல்லாம் மத்திய அரசு நிறைவேற்றினால் அதனையொட்டி மாநில அரசும் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். எனவே அனைத்து மாநிலங்களும் போராட்டத்தை செய்வதை தவிர்த்திட மத்திய அரசு அகில இந்திய அளவில் உள்ள அனைத்து சங்கங்களையும் அழைத்து பேசி நல்லதொரு முடிவினை அறிவிக்க வேண்டும். ஏற்கனவே எட்டாவது ஊதிய குழுவிற்கு அகில இந்திய மாநில அரசு நான்காம் பிரிவு ஊழியர்கள் சம்மேளனத்தின் சார்பில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு இந்த கால தாமதத்தையும் கடந்த ஏழாவது ஊதியக்குழு ஏற்பட்ட முரண்பாடுகளை களைந்தும் குறைந்தபட்ச ஊதியம் விலைவாசிக்கு ஏற்றவாறு நிர்ணயம் செய்து அதனை ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமுல்படுத்த வேண்டுமாய் இச்செய்தியின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.